உங்களின் இல்லங்களையும் வாழ்வையும் இனிதே ஒளிமயமாக்கிட ஜிடி ராயலின் தீப்பெட்டிகள் தரமானது, பாதுகாப்பானது.
கொஞ்சம் பொறுமையா
மத்தாளுங்களா மத்தாளு நீங்களே பார்த்து அனுப்புங்க சார்.
ஐயா பையவா? ஆ ஆஹா, முடியாதுங்க, என்னாலே முடியல. தூக்கி போறீங்களா? திரும்ப வர வேண்டிய சக்தி கொஞ்சம் வாங்கிக்கோங்க. அல்தாபுரியா மேலே வந்துருங்க. ஏய், என்ன வீடியோ எடுத்தியா? நான் தான் கஷ்டப்பட்டு ஏறேன் பார்த்துக்க. ஆ, தூக்கு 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 மேலே தூக்கு தூக்கு
கொடியை சுத்தி விட்டுருங்க.
தூக்கு தூக்கு. கீழே அதுக்குள்ள ஏய், அதை வலு போட முடியாது. தூக்கு தூக்கு கீழே கொண்டு போ. கீழே எப்ப கொண்டு போய் அந்த இடம் கொண்டு போங்க, கொண்டு போங்க.
ஆ, பள்ளத்துல இல்ல, கல்லு மேல, கல்லு மேல.
தூக்கு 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 இறக்கு. ரெடியா இருப்பா. தூக்குப்பா தூக்குப்பா. கல்லை எடுத்து விடுவா, கல்லை எடுத்து விடுவா. லேசா தூக்குப்பா, தூக்கிட்டு வருவா கல்லை. இந்த கல்லை எடுங்கப்பா.
அங்கிருந்து பாத்தீங்கன்னா தெரியும்.
கல்லை எடுங்க, எடுங்க, எடுங்கப்பா. ஒரு ஆள் டக்குனு.
ஆ,
லேசா தூக்கு, தூக்குப்பா, லேசா தூக்குப்பா.
இதை எடுத்து விடாங்க மாமா, கொடி சுத்தி இருக்கு.
இருப்பா, அதை எடுத்துக்கிறோம்ப்பா, கொஞ்சம் இருப்பா. கீழே முடிச்சு கட்டுப்பா. போதுமா சார்? ஓகேவா சார்?
கொடி கொடியை மட்டும் எடுத்து
சார் உங்க பிடிச்சா முடிஞ்சா?
ஆர்டர் வாங்கிடுவோம் மேடம், ஆர்டர் வந்துடும் மேடம்.
சரி, அதை பேச வேணாம், விடுங்க.
இதே வந்து பிள்ளைங்க எல்லாரும் இருந்தாங்கன்னா
அதை மட்டும் ரெக்கார்ட் பண்ணி
ஏய் போயிட்டாப்பா, தெற்க விட்டாங்க.
மாமா மேல சுத்தி இருக்கு. ஆ ரைட், வயசா வயசா திறந்த.
அதுதான் தோது இல்லாம இருக்கு. வா, கீழே ஒரு ஆள் கட்டுங்க. ஐயா, ஓகே சார். இந்த கொடி கொண்டு வரீங்க, தண்ணி கொடு. கொடி கொண்டு வரீங்க, பூரா தண்ணி கொடு.
இருங்க, நானும் வரேன்.
எப்பா நாங்களும் வரோம் இது. இதா, இதா, இதா.
ஆ நின்றுங்க, நின்று நின்று வா, நின்று வா, நின்று வா, நின்று வாங்க. அண்ணா போயிட்டு வாங்க.
தண்ணி குடி, தண்ணி குடி.